எல்லோரையும் படிக்க வைக்க வேண்டும் என்று விரும்பியவர்கள் தமிழ்நாட்டில் இருந்தார்கள். பெருந்தலைவர் காமராஜர் இருந்தார். 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். 6000 பள்ளிக்கூடம் திறந்தோடு மட்டும் நிற்கவில்லை காமராஜர். அவர் முதலமைச்சரான பிறகு போட்ட முதல் கையெழுத்து அதுதான். 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். ஒரு பள்ளிக்கூடத்திற்கும் ஆரம்ப பள்ளிக்கூடத்திற்கும் இன்னொரு ஆரம்ப பள்ளிக்கூடத்திற்கும் இடையில் 10 கிலோமீட்டர் இடைவெளி இருக்க வேண்டும் என்று அதிகாரிகள் தீர்மானித்தார்கள். காமராஜர் கேட்டார், 10 கிலோமீட்டர் நீ நடப்பியா? ஒரு அதிகாரி சொன்னார், இல்ல. நீ ஏன் நடக்க மாட்டேன்னா அப்புறம் குழந்தை எப்படி நடக்கும்? அது மூணாக்குனார். 3 கிலோமீட்டருக்கு ஒரு ஆரம்ப பள்ளிக்கூடம் சொல்லியாச்சு. 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தாகிவிட்டது. எதிர்பார்த்த அளவு குழந்தைகள் வரவில்லை. இது தமிழ்நாட்டின் கல்வி வரலாறு. அன்றைக்கு கல்வித்துறையின் செயலாளர் சுந்தரவடிவேல், நேத்து சுந்தரவடிவேல், அவர் எழுதிய ஒரு புத்தகம் உங்களுக்கு காண கிடைக்கும். அவர் பெரியாரின் மாணவர், பெருந்தலைவர் காமராஜரிடத்தில் பணியாற்றியவர். அவர் கூப்பிட்டு தலைவர் கேட்கிறாரு, பக்கத்துல பக்கத்துல பள்ளிக்கூடம் திறந்தாச்சு, அப்புறம் ஏன் பிள்ளைகள்லாம் வர மாட்டேங்குது? பணம் கட்டணும்ல. அப்படியா? அது மட்டும் இல்லை, அன்றைக்கு தமிழ்நாட்டில் 3 விதமான கட்டண முறைகள் இருந்தது. ஒரே கிளாஸ்ல 3 கட்டணம். உதாரணமா 10 ரூபா கட்டவன் பூரா முன்னால உட்காந்துருவான். அதுக்கு அடுத்த கட்டம் பூரா 7 ரூபா, அதுக்கு பின்னால கடைசியில் யார் உட்காந்துருப்பா? 4 ரூபா. அப்போ அது வந்து ஏறக்குறைய சினிமா தியேட்டர் மாதிரி. சினிமா தியேட்டர் இப்படி உல்டாவா இருக்கும், பள்ளிக்கூடத்தில் இப்படி இருக்கும். நிறைய பணம் கொடுத்தவன் முன்னால. வகுப்பறைக்குள் வாத்தியார் வந்த உடனேயே பணக்கார குழந்தை எது, நடுத்தர வர்க்க குழந்தை எது, ஏழை குழந்தை எது என்று அவர் கேட்காமலேயே கண்டுபிடிப்பார். வகுப்பறைக்குள் வந்து உட்காருகிற போதே குழந்தைகள் விலங்குகளைப் போல தங்களை தாங்களே பிரித்துக் கொண்டு உட்காருவார்கள். குழந்தைகளுக்குள் இருந்த அந்த பாகுபாட்டை, வேறுபாடு அல்ல, அந்த பாகுபாட்டை ஒழிக்க வேண்டும் என்று பெருந்தலைவர் முடிவெடுத்தார். ஒரு உத்தரவு போட்டார், இனி பள்ளிக்கூடங்களில் கட்டணம் இல்லை, குழந்தைகள் எந்த இடத்திலும் எப்படியும் உட்கார்ந்து கொள்ளலாம். அடுத்த பிரச்சனை வந்தது, பணக்கார வீட்டு பிள்ளை பட்டு சட்டை போட்டுக் கொண்டு வந்தான், ஏழை குழந்தைக்கு அது இல்லை. பெருந்தலைவர் பார்த்தார், பள்ளிக்கூடத்திற்கு வந்தால் காக்கி டவுசரும் வெள்ளை சட்டையும் தான். இந்த காக்கி டவுசரும் வெள்ளை சட்டையை போட்டால் யார் யார் இருக்காங்க? எவ்வளவு தயக்கமா நான் இருக்கேன். காக்கி டவுசரும் வெள்ளை சட்டையும் போட்ட குழந்தைகளுக்கு மதபேதங்கள் இல்லை, சாதி வேறுபாடு இல்லை. ஏனென்றால் நாங்கள் ஒன்றாக படித்தோம். ஒரே பள்ளிக்கூடத்தில் 3 சீருடையும் 4 சீருடையும் தமிழ்நாட்டில் இருந்ததில்லை. பள்ளிக்கூடங்கள் துணிக்கடையாக இருந்ததில்லை. அதுக்கு மேல எதுவும் சொல்ல விரும்பலாம். பள்ளிக்கூடங்கள் துணிக்கடை இல்லை, எல்லா குழந்தைகளும். அது மட்டும் இல்லை, வெள்ளை சட்டையும் பருத்தி சட்டை தான் போட வேண்டும் என்று உத்தரவு போட்டார். பட்டு சட்டை போடக்கூடாது. கட்டணத்தை ஒழித்தார், முடிஞ்சிச்சு. சீருடையை உண்டாக்கினார், பாகுபாடுகளை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறார். இப்போதும் நிறைய பள்ளிகள் குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு வரவில்லை. அவருக்கு விளங்கவில்லை, என்னப்பா கட்டணமே இல்லை. ஒரு சம்பவம் நடக்கிறது, உங்களுக்கு பலருக்கு தெரிந்திருக்கும். அரசு முறை பயணமாக காரில் போகிற போது ஒரு ஏழை விவசாயியை பார்க்கிறார். அவன் தன் 2 மகன்களோடு மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிறான். வண்டியை நிப்பாட்டிட்டு போய் அவனை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. ஆமா, பிள்ளைங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா காசு கட்ட வேணாம்னு உனக்கு தெரியுமா?
தெரியும் சாமி. அப்புறம் ஏன் படிக்க வைக்காம உன் கூட மேய்க்க வச்சு தெரிகிற? அவன் மெதுவாக சொன்னான், இங்கே வந்தா எங்கள் எசமா கொடுக்குற சாப்பாட்டை பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேன், பள்ளிக்கூடத்துக்கு போனால் பிள்ளைங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்யும்னு தெரியல சாமி. அவ்வளவுதான். ஒரு சாதாரண மனிதனின் கேள்வி ஒரு முதலமைச்சரை தன் எல்லா பயணங்களையும் வந்து செய்ய விட்டு திரும்பி போக வைக்கிறது. வடிவேலு கூப்பிட்டு கேட்கிறாரு, பள்ளிக்கூடத்துக்கு வர எல்லா குழந்தைகளுக்கும் சாப்பாடு போட்டா என்னையா செய்யும்? நிறைய பிள்ளைங்க வருவாங்க, உடனே ஏற்பாடு பண்ணுங்க. நிதியமைச்சரை கூப்பிட்டார்கள். அவர் சொன்னார், பணம் இல்லை. அவர் அப்படித்தான் சொல்வார். ஆமா, அவர் யார் நிதியமைச்சரும் தேடி பார்த்துக் கொள்ளுங்கள். அவர் பணம் இல்லை என்றார். காமராஜ் சொன்னார், எவ்வளவு பணம் வேண்டும் என்று காமராஜ் கேட்டார். அது 1 கோடி ரூபாய் செலவாகும். அன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் மதிய உணவு போடுவதால் 1 கோடி ரூபாய் செலவாகும். அவ்வளவுதானே? 1 கோடி ரூபாய் கொடுத்தா போட்டுருவீங்களா? நிதியமைச்சர் கேட்கிறார். நிதியமைச்சர் சொல்றார், கொடுத்தா போட்டுடலாம், கவலைப்படாதீங்க, நான் ஏற்பாடு பண்றேன். ஒரு மனிதன் தான் முதலமைச்சர் என்பதை மறந்து 150 பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை தமிழகம் எங்கும் நடத்தி தானே அதில் பங்கேற்று அந்த விழாவிற்கு வந்திருந்த வணிகர்களை, செல்வந்தர்களை, பணக்காரர்களை எல்லாம் சந்தித்து குழந்தைகளுக்கு சோறு போட வேண்டும் என்று மடிப்பிச்சை கேட்டு பிச்சை புகிரும் கற்கை நன்றே என்று ஒருவன் எழுதியது போல 150 கல்வி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தி 1,50,00,000 ரூபாயை மதிய உணவுக்கு திரட்டி கொடுத்தார். மதிய உணவு போட ஆரம்பித்தார்கள். பெரும் எண்ணிக்கையில் குழந்தைகள் அலையலையாக பள்ளிக்கூடங்களுக்கு வர ஆரம்பித்தார்கள். அப்படித்தான் கல்வி புரட்சி தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. ஏன் இவ்வளவும் எதற்கு? கல்விக்காக. ஏன் கல்வி என்ன செய்யும்? கல்வி உயர்த்தும், கல்வி சிந்திக்க வைக்கும், கல்வி விஞ்ஞானபூர்வமாக யோசிக்க வைக்கும், கல்வி துன்பம் வருகிற போது கடந்து வருகிற ஆற்றலை கொடுக்கும், கல்வி பிறருக்கு உதவும் மனப்பான்மையை தரும். கல்வி கிடைத்தால், ஒரு வேலை கிடைத்தால் உண்ணுகிற உணவுக்கும் உடுத்துகிற உடைக்கும் இருக்கிற இடத்திற்கும் யார் வீட்டு வாசலிலும் போய் நிற்காத ஒரு சுயமரியாதை உள்ள வாழ்க்கையை எது கொடுக்கும்? கல்வி கொடுக்கும். அது கொடுத்தால் கல்வி பெற்றவன், பொருளாதார ரீதியாக விடுதலை பெற்றவன் என்ன செய்வான்? சுயமரியாதையோடு ஒரு வாழ்க்கையை வாழ்வான் என்றால் ஜாதியால் மதத்தால் வேற்றுமைகள் பாராட்டிய ஒரு சமூகத்தில் சமமற்ற தன்மை குறையுமா கூடுமா? குறையும். It will decrease inequality. நிச்சயமாக குறையும். யாரை வீதிக்குள் விடமாட்டேன் என்று சொன்னார்களோ, எவன் செருப்பு அணிந்து வரக்கூடாது என்று சொன்னார்களோ, எவன் கோவிலுக்குள் வரக்கூடாது என்று சொன்னார்களோ, அவனே IAS வாங்கிவிட்டால், அவனே அதே ஊருக்கு கலெக்டராக வந்து விட்டால், மறுத்தவர்கள் தடுத்தவர்கள் இடுப்பில் துண்டு கட்டிக்கொண்டு மனு கொடுப்பார்களா இல்லையா? அப்படி அதிகார திமிரை, ஜாதி திமிரை, மத திமிரை, வேறுபாட்டை களைந்து தோளில் கிடந்த துண்டை இடுப்புக்கு இறக்கியது கல்வி. ஏழையின் இடுப்பில் இருந்த துண்டை தோளுக்கு உயர்த்தியது கல்வி. ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்கிறது. ஐயா சாமி அப்படின்னு கட்டுனவன் தூக்கி மேல போட்டான், படிப்பு வந்துருச்சு. ஆமா, உனக்கு எதுக்குடா படிப்புன்னு சொன்னவன் படிச்சவனை பார்த்தா ஐயா பார்த்து செய்யுங்க துண்டை இடுப்புல கட்டிட்டான். அதிகாரத்தின் துண்டை தோளில் இருந்து இடுப்புக்கு இறக்கியது கல்வி. ஏழையின் இடுப்பிலிருந்து துண்டை தோளுக்கு உயர்த்தியது கல்வி. அதை தமிழர்கள் இன்றைக்கு நேற்று இல்லை, என்றைக்கும் பாடியிருக்கிறார்கள். ஒரு நாலடியார் ஒரு பாட்டு இருக்கிறது. குஞ்சி அழகு அழகல்ல, குஞ்சின தலைமுடி, குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டல் அழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கியா, அழகில்ல. அல்ல அழகா சீவிருக்கியா, அழகில்ல. அல்ல மஞ்சள் பூசி சுத்தமா இருக்கியா, அழகில்ல. அப்ப அதெல்லாம் அழகு இல்லைன்னா எது அழகு? குஞ்சி அழகும் கொடுந்தானை கோட்டல் அழகும் மஞ்சள் அழகும் அழகல்ல. பின் எது அழகு? நெஞ்சத்து நல்லம் யாம். நான் மனதார சொல்கிறேன், நான் நேர்மையானவன். மனதார சொல்கிறேன், நான் நல்லவன். நெஞ்சத்து நல்லம் யாம் என்னும் நடுநிலைமையால் கல்வி அழகு அழகு. வெறும் கல்வி அல்ல, நெஞ்சத்து நல்லம் யாம், மனப்பூர்வமாக நான் நேர்மையானவன், தூய்மையானவன் என்று நடுநிலைமையானவன், எல்லோரையும் சமமாக பார்க்கிறவன் என்று சொல்லுகிற கல்விதான் அழகு. அதுதான் அழியா அழகு. எளிதாக யோசித்து பாருங்கள், 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில் எத்தனை ராஜாக்கள் இருந்திருப்பார்கள்? இருந்திருப்பாங்களா இல்லையா? எத்தனை பிரபுக்கள் இருந்திருப்பார்கள்? எத்தனை ஜமீன்தார்கள் இருந்திருப்பார்கள்? பெரும் செல்வந்தர்கள் இருந்திருப்பார்கள். ஆனால் 2000 ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்வது வள்ளுவன் ஒருவன் தான். சேரர் குடியில் எத்தனை இளவரசர்கள் இருந்திருப்பார்கள்? எத்தனை ராஜாக்கள் இருந்திருப்பார்கள்? சேரர் குடியில் வாழ்வது இளங்கோ மட்டும்தான். அது ஒரு எளிய கேள்வி கேட்கிறேன், பாரதியார் எங்கே பிறந்தார்? எப்படி தெரியும் உங்களுக்கு? படித்ததால் தெரியும் என்பது மட்டும் இல்லை, நீங்கள் படிக்கிற இடத்திற்கு பாரதியார் வந்து விட்டார். தன் கல்வியால் பாரதியார் உயர்ந்தார். 9 மொழிகளில் எழுதவும் பேசவும் கற்றுக்கொண்டார். 9 மொழிகளில் எழுதவும் பேசவும் கற்றுக்கொண்ட பிறகு பாரதியார் பாடினார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கே காணோம். 1882ஆம் ஆண்டு, ஏறக்குறைய 140 ஆண்டுகளுக்கு முன்பு பிறந்தவன் எந்த ஊரில் பிறந்தான் என்று உங்களுக்கு தெரிகிறது. நான் கேட்கிறேன், 1882ஆம் ஆண்டு உங்கள் பாட்டனும் என் பாட்டனும் எந்த ஊரில் பிறந்தார்கள்? எந்த ஊரில் வாழ்ந்தார்கள்? தெரியாது. ஆனால் 143 ஆண்டுகளுக்கு முன்பு உங்கள் மாவட்டத்தில் இல்லை, நம் மாவட்டத்தில் இல்லை, வேறு எங்கோ ஒரு தொலைவான ஒரு சின்ன ஊரில், ஒரு இழைத்த தெருவில், ஒரு இருண்ட அறையில் பிறந்தவன் உலகம் பூராவிலும் ஏன் போற்றப்படுகிறான்? கல்வி. ஒரு ஒட்டுமொத்த சமூகமும் கல்வி கற்க வேண்டும் என்று பேசியவன். காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. கல்வி எதற்கு? நம் குழந்தைகளுக்கு தானே. நம் குழந்தைகள் கற்று மேலே வருவதற்கு தானே. நான் இந்த அரங்கில் கூடியிருக்கிற பெருமக்களுக்கு மிகுந்த பணிவோடு சொல்கிறேன், மிகுந்த தாழ்மையோடு சொல்கிறேன். குழந்தை ஆட்சித் தலைவராக வர வேண்டும், என்ஜினியராக வர வேண்டும், டாக்டராக வர வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது. வெறும் ஆசை இலக்குகளை அடைவதற்கு ஒருபோதும் பயன் தராது. குழந்தை அந்த இடத்திற்கு போவதற்கான கல்வியும் வாசிக்கும் சூழலும் வீட்டில் இருக்க வேண்டும். நான் இன்னும் நுட்பமாக சொல்கிறேன். பள்ளிக்கூடத்திலே கொண்டு போய் குழந்தையை விட்டு விட்டு என்ன சொல்கிறோம்? நாங்கள் வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி பிள்ளைய பார்த்துக்கங்கன்னு சொல்றோம். சொல்றோமா? அப்படி சொல்வதற்கு நமக்கு உரிமை உண்டா? உண்டு. பணம் கட்டுகிறோம் சொல்கிறோம். பணம் கட்டாவிட்டாலும் சொல்லலாம், குழந்தையை வீட்டில் பார்த்துக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. பள்ளிக்கூடம் வீடு போல இருக்க வேண்டும் என்று விரும்பினால் மட்டும் போதாது, வீடு பள்ளிக்கூடம் போல இருக்க வேண்டும். குழந்தை எப்போதும் படிப்பதற்கான ஒரு சூழலை வீடு உருவாக்கி வைத்திருக்க வேண்டும். படிடா, படிடா படிடா அப்படின்னு 10 சிலபிள் அவங்ககிட்ட சொல்லிட்டு நீங்க எருமச்சாணி மாதிரி உட்கார்ந்து டிவிக்கு முன்னால டிவி பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா, அல்லது மொபைலை வச்சுக்கிட்டு அதுல ஏதோ ஒரு உலக விஷயத்தை கத்துக்கணும்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா, அவன் அங்கிருந்து பார்க்கிறவன் என்ன நினைப்பான்? குழந்தைகள் வெளியே சொல்ல மாட்டான், ஆனா மனசுக்குள்ள நினைப்பான். அப்பான்னா அப்பாவா இருக்கணும், அப்பான்னா டப்பாவா இருக்கக்கூடாது, அம்மானா சும்மா இருக்கக்கூடாது. நீங்க சேர்ந்து படிக்கணும். நான் இன்னும் கூட ஒரு ரகசியம் சொல்றேன், நீங்க படிக்க கூட வேணாம், நீங்க படிக்கிற மாதிரி நடிச்சா கூட போதும். ஆமா, ஐயே இவன் படிக்கிறானே அப்படின்னு நம்பி புள்ள படிக்க ஆரம்பிச்சிடும். நீ தலைகீழாக கூட புத்தகத்தை வச்சுக்கோங்க, படிக்கிற மாதிரி நடிச்சா கூட போதும். ஆனா ஒரு 50 புஸ்தகம் வீட்டுல இருக்கணும், 50 புஸ்தகம் வீட்டுல இருக்கணும். நீங்க குழந்தைகளோடு சேர்ந்து படிக்கணும். காலையில எந்திரிச்ச உடனே எது மூஞ்சில முழிக்கிறீங்க? வேணாம், குழந்தைகளோடு படிக்கணும். குழந்தைகிட்ட சொல்றாங்க, இந்த பாரு, நீ ஒண்ணு என்ன காப்பாற்ற வேணாம், நீ சம்பாரிச்சுக்க, நீ பொழைச்சுக்க, நான் என்ன காப்பாத்திக்க, நீ சொல்றாங்களா இல்லையா? இது எப்ப ஆரம்பிப்பாங்க? அவனுக்கு 13 14 வயசு இருக்கும்போதே இது ஆரம்பிச்சிடும். நீ பொழைச்சுக்க, நீ வேலையை பார்த்துக்க, நீ ஒண்ணு எந்த ஆணையும் கொடுங்க வேணாம், நானே புடிங்கிக்குவேன், நான் பார்த்துக்கிறேன், நீ போ, நீ போ, போடா. இது 25 வயசு வரைக்கும் இதையே வேற வேற வார்த்தை சொல்லிட்டு இருக்கான். அவன் கல்யாணமான உடனே கிளம்பிடுவான். அவன் கல்யாணமான உடனே கிளம்பின உடனே ஊரே கூட்டி வச்சு அழுவாகிய, பால் ஊட்டி வளர்த்த கிளி, பழம் கொடுத்து பார்த்த கிளி இப்படி விட்டுட்டு போறானே, நீ தானே சொன்ன 12 வருஷமா, ஏன் இப்படி சொல்லி பாரேன், இப்படி சொல்லி பாரேன், மகனே எனக்கு எவ்வளவு பொருள் இருந்தாலும், எவ்வளவு சம்பாதித்தாலும், ஓய்வூதியம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், ஒருவேளை எதிர்காலத்தில் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும், என்ன ஆனாலும் பரவாயில்லை மகனே, எனக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் பரவாயில்லை, நீ படித்து சம்பாதித்து என் மகனே மகளே நீ கொண்டு வந்து கொடுக்கிற முதல் மாத சம்பளத்திற்காக பசித்திருக்கிற ஒரு ஏழை உணவுக்கு காத்திருப்பது போல் அப்பாவும் அம்மாவும் காத்திருப்போம் என்று பேசினால் குழந்தையின் அன்பும் பாசமும் உயருமா குறையுமா? கவனமாக குழந்தைகிட்ட பேசுங்க. உங்கள் பிள்ளைகள் உங்கள் வீட்டிற்குள்ளேயே பிச்சைக்காரர்களாக மடியேந்தி உங்களிடத்தில் நிற்கிற ஒரு வாழ்க்கை வருவதற்கு முன்பால் அழியா அழகுடையது கல்வி என்பதை குழந்தைகளுக்கு உணர்த்துங்கள். நீங்களும் உணருங்கள். புத்தகங்களை வாங்கி சேமியுங்கள். புத்தகங்களோடு வாழுங்கள். புத்தகங்கள் இல்லாத வீடு கல்லறைக்கு ஒப்பானது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.